சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானை தாக்கும் ட்ரம்பின் திட்டம் கடும் பதிலடி கொடுத்த ரஷ்யா, அணுசக்தி பிரச்சினைக்கு ராணுவ தீர்வு என்று எதுவும் இல்லை ஈரான் திட்டவட்டம், அமெரிக்க இறக்குமதிகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க israel முடிவு, சிரியாவின் டி போர் விமான தளத்தின் மீது கட்டுப்பாட்டை நிலைநாட்ட துருக்கி முயற்சி, ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஏமனிலிருந்து இந்தியா மீது ஏவுகணைகளை வீசுவார்கள், இந்தியாவிற்கு எதிராக விஷத்தை கக்கும் பாகிஸ்தான் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரான் மீதான ராணுவ தாக்குதல்கள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அச்சுறுத்தலை ரஷ்யா கண்டித்திருக்கிறது. அத்தகைய நடவடிக்கை அந்த பகுதிக்கு பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்காவுடன் ஒரு புதிய ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ஈரானை குண்டு வீசுவோம் என்று ட்ரம்ப் எச்சரித்ததை தொடர்ந்து அமெரிக்கா இத்தகைய அச்சுறுத்தல்கள் மற்றும் இறுதி எச்சரிக்கைகளை பயன்படுத்துவதை ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ஈரான் மீது அமெரிக்கா தன்னுடைய விருப்பத்தை திணிப்பதற்கான ஒரு பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதிதான் ட்ரம்பினுடைய இறுதி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி அவர் விவரித்திருக்கிறார். இதுபோன்ற முறைகளை நாங்கள் பொருத்தமற்றதாக கருதுகிறோம், நாங்கள் அவற்றை கண்டிக்கின்றோம். மேலும் அமெரிக்கா தன்னுடைய சொந்த விருப்பத்தை ஈரான் தரப்பில் திணிப்பதற்கான ஒரு வழியாக இதை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சரான செர்ஜி ரியாப்கோவ் ராஜதந்திரத்தினுடைய அவசரத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது, நேரம் இருக்கும் போதே பதற்றத்தை தவிர்க்க அனைத்து தரப்பினரும் ஒரு நியாயமான உடன்பாட்டை நோக்கி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்வதற்கு ரஷ்யா முன்வந்திருக்கின்றமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். இதற்கிடையே ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தில் ராஜதந்திரத்தின் முக்கியத்துவத்தை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வலியுறுத்தி இருப்பதோடு அணுசக்தி பிரச்சினைக்கு ராணுவ தீர்வு என்று எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரானின் ஒரு முக்கிய உறுதிமொழி இருக்கிறது, அது நடைமுறையில் இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஈரான் எந்த அணு ஆயுதங்களையும் தேடவோ உருவாக்கவோ அல்லது பெறவோ மாட்டாது என்பதை ஈரான் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் அமெரிக்கா கூட இந்த ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறியதால் பயனடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா ஒருதலைபட்சமாக அதிலிருந்து விலகியது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகும் ஈரான் இன்று வரைக்கும் இந்த உறுதிப்பாட்டை மீறியதற்கான ஒரு துளி ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லியும் அராக்சி சுட்டிக்காட்டி இருக்கிறார். ராஜதந்திர ஈடுபாடு கடந்த காலத்தில் செயற்பட்டது, இனிவரும் காலங்களிலும் ராஜதந்திர அடிப்படையில் செயல்பட முடியும். ஆனால் வரையறையின்படி ராணுவ தீர்வு, ராணுவ விருப்பம் என்று எதுவுமே கிடையாது. அது அனைவருக்குமே தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நம்முடைய பிராந்தியத்தில் முந்தைய அமெரிக்க நிர்வாகங்களுக்கு ஏழு டிரில்லியன் டாலர்களுக்கு மேல் இழப்பை ஏற்படுத்திய பேரழிவு தோல்விகளே அதற்கு போதுமான சான்று அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் பல நாடுகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் வரி விதிப்புகளை அமுல்படுத்தி வருகிறார். கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித கூடுதல் வரியும் சீனாவுக்கு பத்து சதவிகித கூடுதல் வரியும் விதித்து உத்தரவிட்டார். பிப்ரவரி முதலாம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு அமுலுக்கு வந்தது. இந்த நிலையில் இந்தியா உள்ளிட்ட பல உலக நாடுகள் மீது நூறு சதவிகித வரி விதிப்பை அமுல்படுத்தும் முடிவை ட்ரம்ப் அரசு எடுத்திருக்கிறது. இந்த வரி விதிப்புகள் இன்று முதல் உடனடியாக அமுலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன்படி ட்ரம்ப் புதிய வரி விதிப்பு திட்டம் ஒன்றை சுதந்திர நாள் என்ற பெயரில் இன்று வெளியிடுகிறார். இந்த சூழலில் ட்ரம்ப் கூறும்போது அமெரிக்க தயாரிப்பு கார்களுக்கு ஐரோப்பிய யூனியன் அமைப்பு வரிகளை குறைத்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இதனால் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற அளவில் வரிகள் இருக்கும். இந்தியாவும் பெரிய அளவில் வரிகளை குறைக்கப் போகிறது என சமீபத்தில் கேள்விப்பட்டேன். நீண்ட காலத்திற்கு முன்பே சிலர் ஏன் இதனை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ட்ரம்பினுடைய வரி விதிப்பு முடிவிற்கிடையே ஐரோப்பிய யூனியன் மற்றும் இந்தியா ஆகியன அமெரிக்கா மீது விதித்திருக்கின்ற வரிகளை குறைத்திருக்கின்றன என செய்திகள் வெளியான சூழலில் இஸ்ரேலும் வரி ரத்து பற்றிய அறிவிப்பை வெளியிட்டு அமெரிக்காவை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. இது பற்றி வெளியான செய்தியில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, நிதி மந்திரி பெசலல் ஸ்மோட்ரிச் மற்றும் பொருளாதார தொழில்துறை மந்திரியான நிர் பர்கத் ஆகியோருக்கு இட்ட உத்தரவின் பேரில் அமெரிக்க தயாரிப்புகள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து சுங்க வரிகளும் மொத்தமாக ரத்து செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒப்புதலை அந்த நாட்டின் நாடாளுமன்றத்திற்கான நிதிக்குழு வழங்கியிருக்கிறது. அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியாக இருக்கின்ற israel அதன் முக்கிய வர்த்தக நட்பு நாடாகவும் இருக்கிறது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்காவுக்கான சரக்கு ஏற்றுமதி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி அமெரிக்க டாலராக இருந்தது. இதேபோன்று சேவை ஏற்றுமதி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கோடி அமெரிக்க டாலராக இருந்தது. தற்போது இஸ்ரேலின் வரி நீக்கத்தின் நோக்கம் என்பது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதையும் சாத்தியமான பரஸ்பர வரிகளை முன்கூட்டியே நிவர்த்தி செய்வதையும் நோக்கமாக கொண்ட ஒரு அரசியல் சுழற்சியாகவே கருதப்படுகிறது. இரு நாடுகளுக்கு இடையிலான மூலோபாய உறவை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் அமெரிக்க பொருட்களை மலிவு விலையில் வழங்குவதன் மூலம் இஸ்ரேலில் வாழ்க்கை செலவை குறைக்கின்ற ஆற்றலையும் இந்த வரி குறைப்பு ஏற்படுத்தும் என்றும் சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் சிரியாவின் மத்திய மாகாணமான ஹோம்ஸில் உள்ள டி போர் விமான தளம் என்று அழைக்கப்படுகின்ற தியாஸ் விமான தளத்தை கட்டுப்படுத்த துருக்கி முயற்சிகளை தொடங்கியிருப்பதாகவும் அந்த திட்டத்தில் வான் பாதுகாப்பு அமைப்புகளை நிலைநிறுத்த துருக்கி தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. மிடில் ஈஸ்ட் ஐ வலைத்தளம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த வசதியை நிரந்தர துருக்கிய ராணுவ பிரசன்னமாக மாற்றுவதற்கான கட்டுமான நடவடிக்கைகளும் அங்கு வேகமாக முன்னேறி வருவதாக கூறப்படுகிறது. மத்திய சிரியாவினுடைய பால்மைரா அருகே அமைந்திருக்கின்ற இருக்கின்ற டி போர் விமான தளத்தை கட்டுப்படுத்த துருக்கி முடிவு செய்திருக்கிறது. தளத்திற்கு வான் பாதுகாப்பு வழங்குவதற்காக டி போரில் ஹிசார் வகை வான் பாதுகாப்பு அமைப்பு நிறுத்தப்படும். இந்த அமைப்பு செயல்பாட்டுக்கு வந்தவுடன் தளம் மறுகட்டமைக்கப்பட்டு தேவையான வசதிகளுடன் விரிவுபடுத்தப்படும். நீட்டிக்கப்பட்ட தாக்குதல் திறன்களை கொண்டவை உட்பட கண்காணிப்பு மற்றும் ஆயுதமேந்திய ட்ரோன்களை நிலைநிறுத்தவும் துருக்கி திட்டமிட்டிருக்கிறது. இந்த தளம் துருக்கி பிராந்தியம் முழுவதுமே வான்வழி சக்தியை ஒருங்கிணைக்க உதவும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜெட் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளுக்கு எதிராக குறுகிய, நடுத்தர தூர மற்றும் நீண்ட தூர திறன்களை கொண்ட ஒரு சிக்கலான பாதுகாப்பு அமைப்பையும் துருக்கி இறுதியில் அந்த தளத்தில் நிலைநிறுத்த திட்டமிட்டிருக்கிறது என்றும் அறிக்கைகள் கூறுகின்றன. சிரியாவில் துருக்கிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ட்ரோன்கள் இருப்பது israel அந்த பகுதியில் வான்வழி தாக்குதல்களை நடத்துவதை தடுக்கக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. துருக்கியினுடைய இந்த திட்டத்தால் israel சங்கடத்தில் இருக்கிறது என்றே கூறப்படுகிறது. இறுதியாக பாகிஸ்தானின் முன்னாள் எம்பியும் பாதுகாப்பு நிபுணருமான பைசல் ராசா அஃபிதி இந்தியாவுக்கு எதிராக விஷத்தை கக்கியிருக்கிறார். பாகிஸ்தான் தொலைக்காட்சியில் அபிதி இந்தியாவிற்கு எதிரான ஒரு ஆபத்தான திட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அங்கு அவர் ஈரான் ஆதரவு பெற்ற ஏமனின் ஹவுத்திகளை israel மற்றும் இந்தியா மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல்களை நடத்துமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானுக்குள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்களுக்கு இந்தியா வெளிப்படையாக உதவுவதாகவும் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு இந்தியா உதவுவதாகவும் பைசல் ராசா அஃபிதி குற்றம் சாட்டியிருக்கிறார். விஷம் கலந்த ஆத்திரமூட்டும் பேச்சுக்களுக்கு பெயர் பெற்ற அவர் பாகிஸ்தானின் ஐடிவி நெட்வொர்க்கில் பேசும்போது இந்தியா யூதர்களினுடைய மிகப்பெரிய ஆதரவாளர் என்றும் இஸ்லாத்தின் எதிரி என்றும் வர்ணித்திருக்கிறார். காசாவில் போரை தொடர இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி இந்தியா உதவுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்தியாவும் இஸ்ரேலும் உலக அளவில் இஸ்லாத்தின் எதிரிகள் அப்படின்னு சொல்லியும் அபிதி கூறியிருக்கிறார். செங்கடலில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய கப்பல்களை குறிவைப்பது போல ஏமனின் ஹவுத்தி அமைப்பினர் இந்தியாவையும் குறிவைப்பார்கள் என்று தான் நம்புவதாக கூறியிருக்கின்ற அவர் இந்தியாவின் நலன்களை குறிவைக்க ஹவுத்திகள் தங்கள் ஏவுகணை திறன்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வலியுறுத்தி இருக்கிறார். ஹவுத்திகள் இந்தியாவின் ஆறு கப்பல்களை மூழ்கடித்ததாக பாகிஸ்தான் பாதுகாப்பு நிபுணர்கள் கூட கூறியிருக்கிறார்கள். ஆனால் ஹவுத்திகள் அத்தகைய கூற்றை ஒருபோதுமே கூறியதில்லை. ஹவுத்தி விரைவில் இந்த போரை இந்தியாவின் வாசலுக்கு கொண்டு வரும் என்று கூறி இந்தியாவின் அனைத்து கப்பல்களையும் ஏமன் மூழ்கடிக்கும் என்றும் அபிதி கூறியிருக்கிறார். இந்தியாவின் அனைத்து கடலோர பகுதிகளும் விரைவில் ஏமனால் குறிவைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் பாகிஸ்தான் முன்னாள் எம்பியும் பாதுகாப்பு நிபுணருமான பைசல் ராசா அஃபிதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.